சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஓம் ஸ்ரீ சித்தர். இறை சக்தி தனக்கு உகந்த ஞானிகளை தானே இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறது. காலங்காலமாக நடந்து வரும் நிகழ்ச்சி இது. சத்தியம், தர்மம் இவைகளை இந்த பூமியில் நிலைநிறுத்துவதற்காகவும் உலக உயிர்களை பிறப்பு, இறப்பு மற்றும் கர்ம வினைகளிலிருந்து காப்பதற்காகவும் இறை தரிசனத்தை காண செய்து உயிர்களுக்கு முக்தி அளிப்பதற்காகவும் இந்த உலகில் ஞானிகள் அவதரிக்கின்றார்கள். தத்தாத்ரேயர், வியாசர், பதஞ்சலி, ஆதிசங்கரர், ராமானுஜர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் போன்று பல எண்ணற்ற ஞானிகளின் ஞான பரம்பரையிலேயே வந்திருக்கும் ஞானி இந்த ஓம் ஸ்ரீ சித்தர். இச்சித்தர் 1904 மே மாதம் 18ஆம் தேதி குரோத்தன வருடம் வைகாசி 4ஆம் நாள் அன்று அமாவாசை கூடிய நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணத்தில் பிறந்தார். தாயார் பெயர் தனலட்சுமி, தந்தையின் பெயர் ரத்னசாமி. இவரது இயற்பெயர் நாராயணசாமி. பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மல்யுத்தம், சிலம்பம் போன்றவைகளில் சிறந்து விளங்கிய இவரை அனைவரும் சட்டாம்பிள்ளை என்று அழைத்து வந்திருக்கின்றனர். ஓம் ஸ்ரீ சித்தர் பெருமானின் தோற்றம் இதுதான். கம்பீரமான மஞ்சள் நிற தேகம், தலையிலே குடும்பி. இவருக்குள் உள்ள ஒரு தெய்வீக சிறப்பம்சம், இவர் உறங்கும் போது எப்பொழுதும் இவரை சுற்றி நீல நிற ஜோதி ஒன்று வட்ட வடிவில் வளையம் போல் சூழ்ந்திருக்கும். இந்த சித்தர் சித்த வைத்தியத்தில் கைதேர்ந்தவர், தத்துவம் அறிந்தவர், யோக சாஸ்திரம் பயின்றவர், 18 சித்தர்களின் தரிசனம் பெற்றவர். பல அரிய அமானுஷ்ய சக்திகளை பெற்றிருந்த இவர் வெகு தொலைவில் நடக்கும் நிகழ்ச்சிகளையும் மற்றவர்கள் மனதில் நினைப்பவற்றையும் ஒன்றுவிடாமல் கூறும் வல்லமையும் பெற்றிருந்தார். மருத்துவர்களாலும் குணப்படுத்த முடியாத நோய்களையெல்லாம் தீர்த்து வைத்திருக்கிறார் இந்த சித்தர்.
விவசாயிகள் வயலில் விதை விதைப்பதற்கு முன்பு இதை இவர் கையில் கொடுத்து வாங்கி விதைப்பார்கள். அமோக விளைச்சல் அவர்களுக்கு கிடைக்கும். சித்துக்கள் பல கைவரப் பெற்றிருந்த இவர் தங்கம் செய்யும் ஆற்றலையும் பெற்றிருந்தார். நடுநிசியில் மயான பூமிக்கு சென்று அங்கே எரியும் பிணத்தருகே அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுவார். ஆஞ்சநேயர் உபாசனையில் பயிற்சி பெற்றிருக்கும் இவரிடம் ஏராளமான அற்புத ஆற்றல்கள் பொக்கிஷமாய் நிறைந்திருந்தன. ஒரு முறை இவரது நெருங்கிய நண்பரான ராஜாம் ஐயர் என்பவர் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு அழுது புலம்பி இவரிடம் வந்து சரணடைந்த போது இந்த சித்தர் பெருமான் அவரிடம் தெருவில் உள்ள மண்ணை சிறிது எடுத்துக்கொண்டு வர சொல்லி அதை கையில் வைத்து உருட்டி அதை அவரிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டார். அதை சாப்பிட்ட ஐயர் சற்று நேரத்தில் மயங்கி ஆழ்ந்த உறக்க நிலைக்கு சென்று மறுநாள் காலையில் மிகவும் சுறுசுறுப்புடன் எழுந்து நல்ல ஆரோக்கிய நிலையில் காணப்பட்டார். அன்று முதல் அவருக்கு வயிற்று வலியே வரவில்லை. தம்மை நாடி வரும் மக்களின் பில்லி, சூன்யம், ஏவல், தோஷம் போன்ற பல குறைகளை போக்கி அவர்களுக்கான வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஏற்படுத்தும் இந்த சித்தரிடம் நிறைந்திருந்த மற்றும் ஓர் அற்புத சக்தி. தம்மிடம் தியானம் செய்ய வரும் பக்தர்கள் இரவு வீடு திரும்ப நேரமாகிவிட்டால் அவர்களை சாப்பிட்டு விட்டு போகும்படி சொல்லிவிட்டு ஒரு அறைக்குள் சென்று ஒரு வெள்ளை துணியை விரித்துவிட்டு கதவை மூடிவிட்டு விடுவார். அடுத்த 5 நிமிடத்திற்குள் கமகமவென்ற வாசனையுடன் சூடான உணவு தயாராகி இருக்கும். அவர்கள் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு சென்ற பிறகு உணவு பாத்திரங்களும் இலைகளும் மறைந்துவிடும். இது அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சி. 7 கோடி மந்திரங்களில் சித்தி பெற்றவரான இச்சித்தர் பிரணவ தரிசனம் கிடைக்க பெற்றவர். இவர் கொடுத்த தீட்சைகளில் மிகவும் முக்கியமானது தமது சீடர்களுக்கு கொடுத்த அக்னி தீட்சையாகும். இந்த அக்னி தீட்சை என்பது தானே அக்னியாக மாறி அந்த அக்னிக்குள் இருந்து அளிக்கும் தீட்சையாகும். 500 மைல்களுக்கு தொலைவில் இருக்கும் அன்பர்களுக்கெல்லாம் தான் இருந்த இடத்தில் இருந்தே தீட்சை அளிக்கும் இவர் மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த மகான். இவர் இருக்கும் இடத்திலிருந்து 21 அடி தூரம் வரை உள்ள எந்த ஒரு ஜீவராசிக்கும் மரணம் ஏற்பட்டதே இல்லை என்றால் பார்த்து கொள்ளுங்களேன்.
தன் கடந்த கால மரணங்களை எல்லாம் தரிசனத்தில் கண்ட இந்த சித்தர் 31/8/1964 ஆண்டு அன்று காலை 7:28 மணிக்கு நடக்கவிருக்கும் ஜீவ ஐக்கிய நாளை 1939 மே மாதத்திலேயே கண்டுவிட்டார். அதை 3 மாதங்களுக்கு முன்பாகவே தமது பக்தர்களுக்கு தெரிவித்து விட்டதாகவும் கூறுவர். 31/8/1964 அன்று சனிக்கிழமை காலை 7:28 மணி தாம் கூறியிருந்தபடியே தன் ஜீவனை இந்த அண்டவெளியில் கலக்க செய்தார். இவரது மார்க்கம் ஓங்கார மார்க்கம். இவரது முதன்மை சீடர் சுவாமி ஓங்காரநந்தா அவர்கள். புதுவையில் ஆசிரமம் அமைத்துள்ள இவர் தென்னகத்தின் முதல் கும்பமேளாவை நடத்திய பெருமை பெற்றவர். தவிர 108 கஜபூஜை, ஒரே இரவில் 1 கோடி சிவபஞ்சாட்சர மகாஜப வேள்வி ஆகியவற்றை நடத்திய பேறு பெற்றவர். ஓம் ஸ்ரீ சித்தரின் ஆசிரமத்து தாரக மந்திரம் சந்தோஷம் ஒன்றுதான். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.